அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பெற்றோரை பேணிக்காக்கும் பிள்ளை யார் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம ஒரு ஜாதக ஆய்வை இங்கே பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் பிள்ளைகள் பெற்றோர்களை பாதுகாப்பார்கள் அப்படின்னு மூல நூலில் கொடுத்துருக்கிற அமைப்பை வச்சு இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகம். ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்தவர். ரெண்டு மணி இருபத்தோரு பிஎம் மதுரையில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். சிம்ம லக்னம். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், ஏழாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், புதன், குரு, சூரியன், பதினோராம் இடத்தில் சுக்கிரன், ராகு. இந்த ஜாதகர் புதன் திசையில் பிறந்திருக்கிறார். ரேவதி நட்சத்திரம், ஆரம்ப கால திசை, புதன் திசை, பதினோரு வருடங்கள் பதினோரு மாதம் இருபத்தோரு நாள் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இப்போ இவருக்கு செவ்வாய் திசை நடந்துட்டுருக்கு. செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஜாதகர் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி. இவருக்குடைய சன் பார்த்திங்கன்னா நல்லா படித்து ஃபாரினில் செட்டில் ஆகிட்டார். இவர் வந்துட்டு ஃபாரினுக்கு போகலாமா, பையன் கூப்பிட்றான் போகலாமா, பையன் பார்த்துக்குவானா நல்லபடியாக அப்படின்ற சில கேள்விகள்லாம் இவருக்கு இருந்தது. ஆனால் இவரோட ஜாதகம் வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. இதற்கு மூல நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க இவருடைய கேள்விக்கு அப்படின்றதுக்குண்டான பாடல் பார்த்திங்கன்னா நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற நூலில் நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது பாடலாக ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடலை பார்ப்போம். பஞ்சமன் ஆசானாகி பகலவன் உறவினோடு சஞ்சலமற்று வாழ சர்க்குண மக உதிக்கும் விஞ்சையர் அமுதம் போல விருத்தப வயது மட்டும் கொஞ்சியோ பெற்றோர் காக்கும் குலப்புகழ் வளர்க்கும் தானே அப்படின்றது இந்த பாடல். இதற்கு உண்டான விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமன் ஆசானாகி, அதாவது ஐந்தாம் அதிபதி குருவாக இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அஞ்சாம் இடம் குருவோட வீடாக இருக்கணும் அப்படின்னா சிம்ம லக்னமாக இருக்கணும், இல்லைன்னா விருச்சிக லக்னமாக இருக்கணும் அப்படின்றது தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சமன் ஆசானாகி பகலவன் உறவினோடு, அப்படி இருக்கிற அந்த ஐந்தாம் அதிபதியாகிய குருவோட சூரியன் கூடி இருக்கணும். அப்படி சூரியன் கூடிட்டாலும் அவங்க எப்படி இருக்கணும்? சஞ்சலமற்று வாழ வேண்டும். சஞ்சலமற்று அப்படின்னா ஆட்சி, அதாவது உச்சம், ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று கேந்திர கோணங்களில் இருப்பது சிறப்பு.
மாறாக அவங்க துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சு நீசமாவோ அஸ்தமனமாவோ இருந்துச்சுன்னா இது பலன் குறைஞ்சிரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்திற்கு, சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகிய குருவும் சூரியனும் கூடி ஒன்பதாம் இடம் அப்படின்ற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் உச்சமாக இருக்கிறார். அடுத்து மேலும் அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, விஞ்சையர் அமுதம் போல விருத்தப வயது மட்டும், அதாவது வயதான காலத்தில் கூட அவங்க பெற்றோர்களை பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் பெற்றோர்களை, அதாவது ஜாதகரை பார்த்துக்குவாங்க. எப்படி பார்த்துக்குவாங்க? கொஞ்சியே பெற்றோர் காக்கும் அப்படின்ற, அதாவது நல்லபடியாக அன்பாக பாசமாகவும் நல்ல பரிவுடனும் தனது பெற்றோர்களை பார்த்துக்குவாங்க இவருக்கு பிறக்கிற குழந்தைகள். மேலும் குலப்புகழை வளர்க்கும் தானே, குலப்புகழை வளர்க்கின்ற ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளைகள் இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். அதற்கேற்ற மாதிரி தான் இவருக்கு இருக்குது. அதே மாதிரி இப்போ இவருக்கு செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்குது. செவ்வாய் ஒன்பதாம் அதிபதி அங்கே இருந்தாலும் அவருக்கு கொடுத்த சாரம் பார்த்தீங்க அப்படின்னா கேதுவோட சாரத்தில் இருந்து அவர் திசை நடத்துகிறார். அதனால் வந்துட்டு இந்த கேது சில புத்திரம் சார்ந்த சில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. இவருக்கு ஐந்தாம் அதிபதி குருவாகி சூரியன் தொடர்பு பெற்றதால் புத்திரம் நல்லபடியாக இருக்கும், புத்திரத்தால் இவர் ஆதாயம் அடைவார் அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். இவர் பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சின்ன ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு செஞ்சு அந்த தொழில்லையும் ஒரு நஷ்டம் ஏற்பட்டது. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த கேது பகவானோட சாரத்தை வாங்கி செவ்வாய் திசை நடத்துகிறார். பொதுவாக ஐந்தாம் அதிபதி திசையோ, ஐந்தாம் அதிபதியின் சாரம் பெற்ற ஒரு திசையோ, இல்லை ஐந்தாம் இடத்துல இருக்கிற கிரகத்துடைய சாரத்தை பெற்று ஒரு கிரகம் திசை நடத்துச்சுன்னா அந்த காலத்தில் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படின்றது பத்தாம் இடத்திற்கு எட்டாம் இடமாக இருப்பதால் தொழிலை தடை செய்வதற்கு அந்த கிரகத்திற்கு அதிகாரம் ஏற்பட்டுவிடும். அதனால் இவர் தொழில் செஞ்சு கொஞ்சம் பாதிப்பில் இருந்தார். இப்போ அவர் தான் சொல்கிறார், இப்போ தொழிலை நான் ஃபுல்லாக அதை விட்டுட்டு நான் என்ன பண்ணட்டும், பையன் கூப்பிட்றதால போயிடவா அப்படின்னு கேட்குறாரு. அதுதான் உங்களுக்கு நல்ல வழி. உங்களுக்கு இந்த செவ்வாய் திசை தொழிலுக்கு உண்டான திசைலாம் கிடையாது. நீங்கள் செய்கிற தொழிலை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் மகன் கூட போய் நல்லபடியாக இருங்க. உங்களுடைய புத்திரனும் நல்ல ஒரு சர்க்குணம் இருக்கிற ஒரு புத்திரன், நல்லபடியாக உங்களை வச்சு பார்த்துக்குவார் அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாங்க அவர் தான் கூப்பிட்டுருக்கிறாரு, நான் தான் போகிறதில்ல அப்படின்னு இவர் சொன்னார். ஆக இந்த விதியை நம்ம மற்ற லக்னத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். பொதுவாக ஐந்தாம் அதிபதியோட லக்னாதிபதி கூடி அவர் கேந்திர கோணத்திலேயோ தனலாபத்திலேயோ ஆட்சி உச்சம் பெற்று மூல திருகோணம் பெற்று குருவோட தொடர்பு பெற்றுட்டா நிச்சயமாக அவருக்கு கொடுக்கிற புத்திரர்கள் அவங்கள பேணி காப்பாங்க அப்படின்றத விதியை இங்கே தெரிஞ்சிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.